வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி டெய்லி யூஸ் சென்டென்ஸில் ஸ்கூலில் டீச்சர்ஸுங்க பயன்படுத்துறது, வீட்டில் வந்தோடனே நம்ம குழந்தைங்கள்ட்ட ஹோம்ஒர்க் பண்ணும்பொழுது பேசக்கூடிய சில சென்டென்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே எழுதி எழுதி தானே நம்ம பார்ப்போம். இன்றைக்கும் எடுத்துக்கிட்டே முக்கால்வாசி வீடியோ எடுத்துட்டேன். வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு, ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறமே திரும்ப இப்போ மறுபடியும் எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி யூஸ் சென்டென்ஸில் உன் பையை எடு, நம்ம ஸ்கூல்லேயும் சொல்லுவோம், வீட்டில் பேரண்ட்ஸு சொல்லுவோம். அப்போ டேக் your back, உன் பையை எடு, டேக் your back. உன் புக்கை எடு, டேக் your book. அப்போ எடுங்கிற வார்த்தைக்கு டேக் அப்படின்னு அர்த்தம். அப்போ டேக் வச்சு நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். Take your note book, take the chalk piece, chalk பீஸை எடு, டேக் the water bottle, அப்புறம் டேக் your pillow, உன்னுடைய உன்னுடைய தலகாணியை எடு, இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? டேக் your snacks, உங்களுடைய ஸ்நாக்ஸை எடு. அப்போ டேக்குனா எடு அப்படின்னு அர்த்தம். உன்னோட ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டியா? உன்னோட ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டிங்களா? Have you finished your homework? இல்லை கடைசியில் ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கேன். Have you finished your homework? படிச்சுட்டு முடிச்சுட்டு உன் ரூமை க்ளீன் பண்ணு. படித்து முடித்த பிறகு உங்களுடைய ரூமை க்ளீன் பண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா? க்ளீன் your room. எப்போ? After finishing. Clean your room after finishing. Room படித்து முடித்ததுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணுங்க. சீக்கிரம் வா, கம் சூன். சீக்கிரம் வா, கம் சூன். ஹரி அப், சீக்கிரம். ஹரி அப்னா சீக்கிரம். சீக்கிரம் வா, கம் சூன். இன்னைக்கு உனக்கு ஹோம்ஒர்க் செய்ய நிறைய இருக்குது. இன்னைக்கு உனக்கு ஹோம்ஒர்க் செய்ய நிறைய இருக்குது. எப்படி சொல்லலாம்? You have a lot of homework. You have a lot of ஹோம்ஒர்க்னா நிறைய ஹோம்ஒர்க்கு இருக்குது. டு டூ டுடே, செய்யறதுக்கு இன்னைக்கு செய்ய நிறைய ஹோம்ஒர்க்கு இருக்குது. You have a lot of homework to do today. நான் ஏதாவது உதவி செய்யட்டுமா? இப்போ ஹோம்ஒர்க் நிறையா இருக்கும். நம்ம பேரண்ட்ஸ் குழந்தைங்கள்ட்ட கேட்போம் இல்லைங்களா, நான் ஏதாவது உனக்கு வேணால் ஹெல்ப் பண்ணட்டுமா? Can I help you? Can I help you? Next பாருங்க, நேரம் ஆயிடுச்சு. நேரம் ஆயிடுச்சு எப்படி சொல்லலாம்? It's time. நேரம் ஆயிடுச்சு, it's time. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட், இதை ஃபோல்ட் பண்ணது இதாயிடுச்சு. ம் It's time அப்படின்னா நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த இட்ஸை தான் it is அப்படின்னு நம்ம விரித்து சொல்லுவோம். ஓகேங்களா? It's time, அதுதான் இங்கே சுருக்கமாக கொடுத்துருக்கோம். It's time. உன் ஹோம்ஒர்க்கை பார்க்கலாம். உன்னோட ஹோம்ஒர்க்கை பார்க்கலாம். Let see your homework. Let see your homework. Let see your homework. இன்று உன்னுடைய வீட்டு பாடம் மிக குறைவு. இன்னைக்கு ரொம்ப உன்னுடைய வீட்டு பாடம் கொஞ்சமாக தான் இருக்குது. எப்படி சொல்லலாம்? You have very little homework. You have, நீ வச்சிருக்க. என்ன வச்சிருக்க? குறைவான ஹோம்ஒர்க்கை நீ இன்னைக்கு வச்சிருக்க. You have very little homework today. You have very little homework today. உன்னுடைய பென்சில் பாக்ஸை திறக்கிறியா? உன்னுடைய பென்சில் பாக்ஸை திற. Open your pencil box. Open your pencil box. இந்த ஓப்பன்ங்கிறத வச்சு நம்ம எத்தனை வேர்டு வேணாலும் எத்தனை சென்டென்ஸ் வேணாலும் பேசிக்கலாம். Open your bag, open your geometry box. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். Open the window, open the door, இப்படி எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஓப்பன்னா திற. Open your pencil box. உன்னோட பென்சிலை பள்ளியில் தொலைச்சிட்டியா? உன்னோட பென்சிலை ஸ்கூலில் தொலைச்சிட்டியா? எப்படி கேட்கலாம்? Have you lost your pencil at school? கடைசியாக இதில் ஃபுல் சாரி கொஸ்டின் மார்க் இருக்குங்க. Have you lost your pencil at school? இல்லை லாஸ்ட்டுக்கு பதிலாக மிஸ்டுங்கிற வார்த்தையை கூட சேர்த்துக்கலாம். Have you missed your pencil at school? நீங்கள் ஸ்கூலில் உன்னோட பென்சிலை தொலைச்சிட்டியா? Have you missed your pencil at school? இதோட நீ மூணாவது முறையை இதை செஞ்சுக்கிட்டு இருக்க. இதோட நீ மூணாவது முறை இதை செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்போ நம்ம பசங்க ஒரு ஒரு சம்மு போடுவாங்க, அடுத்த முறையும் அழைச்சி அழைச்சிட்டு போடுவாங்க, அடுத்த முறையும் அழைச்சி அழைச்சிட்டு போடுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? இதோட இந்த சம்மை நீ மூணாவது முறையாக போட்டுக்கிட்டு இருக்க சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லலாம்? This is the third time. இது மூன்றாவது முறை. This is the third time. இல்லை this is the fourth time, this is the second time, இதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி this is third time you are doing this. நீ இதை மூன்றாவது முறையாக செஞ்சிக்கிட்டு இருக்க. This is the third time you are doing this. மீண்டும் அதை செய்யாத. Do it again. Do it again இல்லை do again it. Do it again வந்து எழு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? டூ சாரி do it அகைன்னா திரும்ப செய். Don't it again, திரும்ப செய்யாத. திரு மீண்டும் அதை செய்யாத. Don't it again. Don't it again. திரும்ப அதை செய் அப்படின்னா do it again. திரும்ப அதை செய்யினா do it again. செய்யாதன்னா don't. Don't வச்சு லாஸ்ட் வீடியோவில் நம்ம நிறைய சென்டென்ஸ் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Don't it again, திரும்ப செய்யாத.
நான் உனக்கு ஒரு பெ நான் உனக்கு ஒரு புதிய பென்சில் தரேன். நம்ம ஃப்ரெண்டுக்கு சொல்லுவோம் இல்லைங்களா? இல்லை நம்மளே கொஞ்சம் ஸ்டூடெண்ட் சொல்லலாம், நான் உனக்கு ஒரு புதுசாக ஒரு பென்சில் தரேன். எப்படி சொல்லலாம்? Let me give you a new pencil. Let me give you a new pencil. அடுத்தது பாருங்க, ஷார்ப்பனரை எடுத்து உன் பென்சிலை செத்து சொல்லுவோம் இல்லைங்களா? செத்து இல்லைனா கூர்மையாக்கு, அப்படி தானே சொல்லுவோம். ஷார்ப்பனர் எடுத்து உன்னுடைய பென்சிலை செத்து எப்படி சொல்லலாம்? Take the sharpener. Take the ஷார்ப்பனரை எடு அண்டு ஷார்பன் your pencil. ஷார்பன்னா கூர்மையாக்குறது. Sharpen your pencil. Take the sharpener and sharpen your pencil. நாலாவது கணக்கை செய். நாலாவது கணக்கை செய். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு நீ வந்து நாலாவது கணக்கை செய், நீ மூணாவது கணக்கை செய் சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ do the fourth sum. Do the fourth sum. நான் வந்து do the third sum. நீ வந்து மூணாவது கணக்கை செய். டூன்னா செய், எதை? The fourth some. ஓகேங்களா? Do the fourth sum. அதை சரியாக செய். Do it correct. அதை சரியாக செய். Do it correct. அதை சத்தமாக படி. Read it aloud. அதை சத்தமாக படி. Read it aloud. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் எப்படி கேட்கலாம்? What does this word mean? What does this word mean? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? உன் கையெழுத்து அழகா இருக்கு. Your handwriting is beautiful. Your handwriting is beautiful. பேப்பரை வீணாக்காத. பேப்பரை வீணாக்காத. Don't waste the paper. Don't waste the paper. இது டீங்க இது. Don't waste the paper. ஒரு படம் வர draw a picture. Draw a picture. Next பாருங்க, நேராக கோடு போடுறதுக்கு நீ வந்து ரூலரை பயன்படுத்து சொல்லுவோம் இல்லைங்களா? நேர கோடு கோணம்லாம் போடுவாங்க. இப்போ என்ன சொல்லலாம்? கோடு நேராக வரணும்னா நீ வந்து ரூலரை பயன்படுத்து, இல்லை ஸ்கேலை பயன்படுத்து சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? ப்ளீஸ் யூஸ், தயவுசெய்து பயன்படுத்து. எதை? ஏ ரூலரை. Please use a ruler for straight lines. நேராக கோடுகள் வரையறதுக்கு நீ ரூலரை பயன்படுத்து. Please use a ruler for straight lines. மணி அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒர்க்கை முடிச்சிரு. மணி அடிக்கிறதுக்கு முன்னாடி நீ உன்னுடைய ஒர்க்கை முடி, இல்லை பொதுவாக ஒர்க்கை முடி, இப்படி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ எப்படி சொல்லலாம்? Finish your work. உன்னுடைய ஒர்க்கை முடிச்சிரு. எப்போ? Before the bell rings. Before the bell rings. Finish your work before the bell rings. Bell அடிக்கிறதுக்கு முன்னாடி உன்னோட ஹோ உன்னுடைய ஒர்க்கை முடிச்சிரு.
உன்னுடைய பேரை மேலே எழுதாத, சாரி உன்னுடைய பேரை மேலே எழுத மறந்துடாத. உன்னுடைய பெயரை மேலே எழுதுறதுக்கு மறந்துடாத. இப்போ எக்ஸாம் காலில் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, டேட்டை எழுதுங்க, பேரை போடுங்க, பேரை எழுதுங்க, என்ன இன்னைக்கு எக்ஸாம் டேட்டு, அந்த சப்ஜெக்ட் நேமு, இதெல்லாம் எழுதுங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அதை எப்படி சொல்லலாம்? உன்னுடைய பேரை எழுதுறதுக்கு மறந்துடாத. Don't forget, மறந்துடாத. எதை? டு ரைட், எழுதுறதுக்கு மறந்துடாத. எதை எழுதுறதுக்கு? Your name, உன்னுடைய பெயரை எழுத மறந்துடாத. எங்கே? ஆன் the top, மேலே எழுதுறதுக்கு மறந்துடாத. Don't forget to write your name on the top. உன் பாட புத்தகத்தில் இருபதாம் பக்கத்தை தர. உன்னுடைய பாட புத்தகத்தில் இருபதாம் பக்கத்தை தர. எப்படி சொல்லலாம்? Turn to page twenty. இருபதாம் பக்கத்தை டேர்ன் பண்ணு, திருப்பு. எதில்? இன் your text புக்கில். உன்னுடைய டெக்ஸ்ட் புக்கில் இருபதாம் பக்கத்தை எடு. Turn to page twenty in your text book. முக்கியமான பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணு. நம்ம எக்ஸாம் காலில் சொல்லுவோம், இல்லைன்னா குழந்தைங்கள்ட்ட படிக்கும்போது சொல்லுவோம், முக்கியமான பாயிண்ட்டு நீ படிக்கும்போது வந்துச்சுன்னா அதை அண்டர்லைன் பண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா? Please underline the important points. Please underline the important points. அடுத்த பாரா வாசிக்க முடியுமா? இதுவரையும் எடுத்தங்க, வீடியோ கட் ஆயிடுச்சு, இப்போ தான் நம்ம வரோம். அடுத்த பாராவை வாசிக்க முடியுமா? எப்படி எப்படி கேட்கலாம்? ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பாராவை வாசிக்க முடியுமா? Can you read? Can you read? எதை? Can you read the next para? Next paragraph. Can you read the next paragraph? Can you read the next paragraph? Next பாருங்க. பேசுவதை நிறுத்திட்டு உன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்து. முதல்ல நீ பேசுறதை நிப்பாட்டிட்டு உன்னுடைய படிப்பில் கவனம் செலுத்து. எப்படி சொல்லலாம்? Stop talking. Stop talking, பேசுறதை நிறுத்து. ஸ்டாப் டாக்கிங், பேசுறதை நிறுத்து. And focus, and focus on your படிப்பு இல்லைன்னா ஒர்க்கு, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? பேசுகிறத நிறுத்திட்டு உன்னுடைய ஒர்க்கில் நீ கவனம் செலுத்து. Stop talking and focus on your work. Stop talking and focus on your work. பேசுகிறத நிறுத்திட்டு உன்னுடைய ஒர்க்கில் நீ கவனம் செலுத்து.
அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் உன்னுடைய ஆன்சரை நான் சரி பார்க்குறேன். பசங்க வந்து இப்போ நம்மள்ட்ட மார்க் கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் உன்னுடைய உன்னோட நோட்டை நான் பார்க்குறேன். எப்படி சொல்லலாம்? I will check I will I will check check your answer. I will check your answer in five minutes. I will check the I will check the answer. பொதுவாக ஆன்சர்னு சொல்லலாம். இல்லைனா உன்னுடைய ஆன்சரை நான் அஞ்சு நிமிஷத்தில் நான் பார்க்குறேன். I will check your answer in five minutes. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நான் உன்னோட ஆன்சரை சரி பார்க்குறேன். I will check your answer in five minutes. முடிக்க இன்னும் நேரம் வேணுமா? இப்போ பசங்க எழுதிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இன்னும் நேரம் தேவைப்படுதா? முடிக்கிறதுக்கு நேரம் தேவைப்படுதா? எப்படி கேட்கலாம்? Do you need, உனக்கு தேவையா? Do you need, என்ன தேவை? More time. More time எதுக்கு? டு ஃபினிஷ், முடிக்க. முடிக்க இன்னும் நேரம் வேண்டுமா? Do you need to more time to finish? முடிக்க நேரம் வேண்டுமா? Do you need to more time to finish? நாளைக்குள்ள வேலையை முடிச்சிரு. நாளைக்குள்ள வேலையை முடிச்சிரு. எப்படி சொல்லலாம்? Please complete the work. Please complete the work. எப்பைக்குள்ள? By tomorrow. நாளைக்குள்ள நீ முடிச்சிரு ஒர்க்கை சொல்லுவோம் இல்லைங்களா? நாளைக்குள்ள நீ முடிச்சிரு. Please complete the work by tomorrow. By டுமாரோனா நாளைக்குள்ள நீ முடிச்சிரு. ப்ளீஸ் கம்ப்ளீட் the ஒர்க்குன்னா நாளைக்குள்ள நீ முடிச்சிரு. உறுதிப்படுத்து. உறுதிப்படுத்து அப்படின்னா மேக் ஷுர். மேக் ஷுர் அப்படின்னு மேக் ஷுர்னா உறுதிப்படுத்திக்கொள். ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க சொல்லிட்டாங்களா என்னன்னு நீ நீ நல்லா உறுதிப்படுத்திக்கோ, இல்லை அவங்க வந்துட்டாங்களா என்னன்னு நீ நல்லா உறுதிப்படுத்திக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ உறுதிப்படுத்து அப்படின்னா மேக் ஷுர். உறுதிப்படுத்து, மேக் ஷுர். நீ சரியாக எழுதி நீ சரியாக எழுதுவதை நீனே சரி பார்த்துக்கோ. அதாவது இப்போ ஏதாவது புக்கில் ஒரு புக் எழுதிட்டு வருவாங்க, நீ அதை சரியாக எழுதிருக்கே என்னன்னு நீயே அதை சரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? Make sure make sure Make sure you write clear. Make sure உறுதிப்படுத்துக. எதை? நீ நீ சரியாக கிளியராக எழுதிருக்கியான்னு நீயே சரி பார்த்துக்கோ. Make sure you write clear. Next போகலாங்களா? மற்றவர்கள் வேலை செய்யும்போது பேசாத. மற்றவங்க வேலை செய்யும்போது பேசாத. இப்போ பேசாதங்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்கோம்? Don't talk, மத் பேசாத. எப்போ? While pay while others while others are working. While others are working. Working கீழே எழுதிடுறேங்க, அங்கே இடம் பத்தலை. Working. Don't talk while others are working. மற்றவர்கள் வேலை செய்யும் பொழுது, ஒயல்னா பொழுது, don't talk பேசாத. Don't talk while others are working. மற்றவங்க வேலை செய்யும் போது பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். உன் ஒர்க் உன்னுடைய ஒர்க்கில் தப்பு இருக்கா என்னன்னு நீயே சரி பார்த்துக்கோ. உன்னுடைய ஒர்க்கில் தப்பு இருக்கா என்ன அப்படின்னு நீயே சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதை எப்படி சொல்லலாம்? Check your work. Check பண்ணிக்க. எதை? செக் your work. உன்னுடைய ஒர்க்கை சரி பார்த்துக்க. என்னன்னு? ஃபார் எனி மிஸ்டேக்ஸ், ஏதாவது தவறு இருக்கான்னு நீ சரி பார்த்துக்க. மிஸ்டேக்ஸ் மிஸ்டேக்ஸ் உன்னுடைய ஒர்க்கில் ஏதாவது தவறு இருக்கான்னு சரி பார்த்துக்க. Check your work for any mistakes, ஏதாவது தவறு இருக்கான்னு சரி பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, உன்னுடைய ஒர்க் புக்கில் தப்பு இருக்கான்னு பாரு. இதை எப்படி சொல்லலாம்? உன்னுடைய ஒர்க் புக்கில் ஏதாவது தப்பு இருக்கான்னு நீயே சரி பார்த்துக்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒர்க்குங்கிற இடத்துல ஒர்க் புக்குன்னு சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். செக் your work book, உன்னுடைய ஒர்க் புக்கை சரி பார்த்துக்க. என்னன்னு? ஃபார் எனி மிஸ்டேக்ஸ், ஏதாவது தவறு பண்ணியிருக்கியா என்னன்னு நீயே சரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதான் check your work book for any mistakes. சரி பார்த்த பிறகு வரவும். சரி பார்த்த பிறகு வரவும். Please come Please come, தயவுசெய்து வா. எப்போ வா? ஆஃப்டர் கரெக்ஷன். கரெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா வா. சரி பார்த்த பிறகு வா. Please come after correction. அவசரம் வேண்டாம். அவசரம் வேண்டாம் எப்படி சொல்லலாம்? Don't rush. ரஷ்னா அவசரம், டோன்ட்னா அவசரப்பட வேண்டாம். Don't rush, அவசரப்பட வேண்டாம். உங்கள் நேரத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. உங்கள் நேரத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. Take take your time. Take your time. Don't rush, take your time. அவசரப்பட வேணாம், உங்கள் நேரத்தை நீங்கள் எடுத்துக்குங்க. மற்றவர்கள் வேலை செய்யும்போது பேசாதீங்க. Don't talk while others are working. Don't talk while others are working. உன் ஒர்க்கில் தப்பு இருக்கா என்னன்னு சரி பார்த்துக்க. Check your work for any mistakes. உன்னோட ஒர்க் புக்கில் தப்பு இருக்கான்னு சரி பார்த்துக்க. Check your homework for any mistakes. Check your homework இல்லைன்னா செக் your work book. உன்னுடைய ஒர்க் புக்கில் ஏதாவது தவறு இருக்கான்னு பார்த்துக்க. இல்லைன்னா உன்னோட ஹோம் ஒர்க்கில் ஏதாவது தவறு இருக்கான்னு பார்த்துக்க. இந்த இடம் நம்ம என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Check your work book for any mistakes. சரி பார்த்த பிறகு வாங்க. Please come after correction. அவசரம் வேண்டாம், உங்கள் நேரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. Don't rush, take your time. Please watch your videos daily. Thank you.